வணக்கம். வாங்க, இன்னைக்கு ஈஸியான முறையில் மோர் குழம்பு, அதுவும் வடையை வச்சு செய்கிற வடை மோர் குழம்பு தான் செய்கிறோம். அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம மோர் குழம்பு சாதத்தில் போட்டுக்கிட்டு ஒரு சுட்ட அப்பளத்தோடு அந்த வடையும் கடித்து சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ அதை தான் நம்ம செய்ய போகிறோம். பாருங்கள், அது எப்படி இருக்கு பாருங்கள் பார்க்கும்போதே. இப்போ வாங்க, அதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வடை மோர் குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு ஒரு கிளாஸ் அளவுக்கு உளுந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். இதை அப்படியே ஊறட்டும். துவரம் பருப்பு இதில் நான் சின்ன ஸ்பூனு தான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, இந்த சைஸுக்கு நான் ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்புனா ஒரு ஸ்பூன் பச்சரிசி. வரமல்லி இது வந்து ரெண்டு ஸ்பூன். மல்லி வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாதான் நல்ல ஒரு மோர் குழம்பு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அரிசி மட்டும் ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை நல்லா தண்ணி விட்டு நல்லா ஒரு இப்படி கழுவி விட்டுட்டு இதை வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சுருவோம். அப்படி ஊறுனா தான் நல்லா மசியும் இது. இப்போ ஒரு மணி நேரம் நல்லா உளுந்து ஊறிடுச்சு. இப்போ அந்த உளுந்தை ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம். நான் மிக்சிலே தான் அதை அரைக்க போகிறேன். இதோட சேர்த்து அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், அதை அதில் சேர்த்துருவோம். ஒரு பச்சை மிளகா, இதில் ரெண்டு ஐஸ் கட்டி சேர்த்துக்கிறேன். நம்ம அதை சேர்த்து சே அரைக்கும் போது சூடு ஏறாத இருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதை நான் அரைச்சி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துப்போம். சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா நம்ம கையாலேயே கை சூட்டுலேயே இதை கொஞ்சம் நல்லா மாவை அடித்து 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 பிசைஞ்சோம்னா நல்லா பஃப்னு வந்துடும். அது வடை வந்து நல்லா புசு புசுன்னு இருக்கும் நமக்கு மிக்சியில் அரைச்சதுனால. அதை மாதிரி கை சூட்டுலேயே நம்ம வந்து இதை அடித்து அடித்து இப்படி கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ நல்லா அடித்து கலந்து விட்டுட்டேன். இதில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை. நான் இதில் வந்து வெங்காயம்லாம் சேர்க்கல, நம்ம மோர் மோர் குழம்ப போடுறதுனால ஒரே ஒரு கருவேப்பிலை மட்டும்தான் அப்படியே கிள்ளி சேர்த்துருக்கேன். அந்த பக்கம் எண்ணெய் நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா அதை கலந்து விட்டு நீங்கள் வேணுன்னா கொஞ்சோண்டு மிளகு ஜீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம மோர் குழம்புங்கிறதுனால நான் வெறுமனே தான் அதை செய்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு வடை தட்டி எடுத்துக்கோங்க. வடையை இதில் போட்டுடுறேன். இப்போ நான் வடையை வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு எடுத்துட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட. இதில் துவரம் பருப்பு, வரமல்லி, அரிசி இதெல்லாம் ஊற வச்சது ஒரு மிக்சி கப்பில் சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இதில் வந்து மிளகு வந்து சேர்க்குறேன் நான். சில பேர் வந்து மோர் குழம்புக்கு வந்து மிளகு சேர்க்க மாட்டாங்க, நான் வந்து சேர்க்குறேன். இது ஒரு ஒரு நல்ல ஒரு வாசனையும் டேஸ்ட்டும் இருக்கும். அது நிறையா சேர்க்கக்கூடாது. பாருங்கள், எண்ணி ஒரு ஆறு மிளகு தான் சேர்க்குறேன் நான். ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவல், நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காவாக சேர்த்துக்குங்க. இதில் இஞ்சி துண்டு ஒரு துண்டு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமாக வைக்கிறதுனால நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான் நான் அதை சேர்க்குறேன். நிறையா சேர்க்கும்போது அதை அதையும் கூட்டி குறைச்சி சேர்த்துக்குங்க. இதில் அதே ஊற வச்ச தண்ணியவே தான் நான் சேர்க்குறேன். இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி. இதை நல்லா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் வடை வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அந்த அந்த பக்கம் நம்ம வந்து இப்போ குழம்பு ரெடி பண்ணிவிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா படபடன்னு பொரிய விட்டு ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்குங்க. ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம். தாளிப்புக்கு ஜீரகம் சேர்க்கும்போது மோர் குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம அதுலேயே கொஞ்சம் பெருங்காய பொடி சேர்த்துருக்கோம். இதுலேயும் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை ரெண்டு கொத்து அரைச்சி வச்சதை அதில் சேர்த்துருவோம். இதில் தண்ணி சேர்த்துப்போம். இது வந்து அடி பிடிக்கும். நம்ம அரிசி துவரம் பருப்பு இதெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. உப்பு தேவையான அளவுக்கு. நீங்கள் அப்பப்போ வந்து கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன்னா அரிசி போட்டதுனால கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும், பச்சை வாசனை போகணும். அது நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இது நல்லா கொதிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வருது. இதுக்கு நான் தயிர் வந்து நல்லா ஒரு முக்கால் கப்பு எடுத்திருக்கேன். கெட்டி தயிராக தான் எடுத்திருக்கேன். ரொம்பவும் புளிப்பு இருக்கக்கூடாது, புளிப்பு இல்லாமையும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் புளிப்பு இருந்தால் அந்த மோர் குழம்புக்கு நல்லா ஒரு எடுத்து கொடுக்கும் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிடும்போது. அதனால் புளிப்பு இல்லாத தயிர் இது வந்து ச சேர்த்துக்காதையே, கொஞ்சம் புளிப்பு தயிராகவே சேர்த்துக்குங்க. ஒரு விஸ்கு வச்சு இதை நல்லா அடித்து விட்டுக்குங்க. நீங்கள் இதில் விஸ்கு இல்லைனா கூட மிக்சியில் கூட ஒரு அப்படியே பல்சில் போட்டு அப்படியே எடுத்துக்குங்க. இப்போ வடை இந்த பக்கம் செஞ்சாச்சு. எல்லா வடையும் நான் நல்லா ஒரு கிளாஸ் தான் போட்டேன். இதிலே நான் செய்யும் போதே ரெண்டு சாப்பிட்டுட்டோம்.
பாக்கி வடையெல்லாம் பாருங்கள், குட்டி குட்டியாக தான் போட்டிருக்கேன். வடை செய்யும் போது நீங்கள் சில பேருக்கு வந்து வெங்காயம் மோர் குழம்புல சேர்த்து சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து வெங்காயம் சேர்க்காம வடை செஞ்சு நான் காமிச்சிருக்கேன். வெங்காயமும் சேர்த்து செய்யலாம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை. அப்படியே நம்மளால் செய்ய முடியலன்னா நம்ம மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிவிட்டு கடையில் நாலு மெதுவடை வாங்கிட்டு வந்து கூட அதில் நம்ம போட்டுக்கலாம். த நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு அதுவும். இப்போ இதை நல்லா அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். சிலுப்பி வச்ச தயிரை நம்ம அதில் சேர்த்துருவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேருங்க. ஏன்னா அப்புறம் அடுப்பு எரியும் போது நம்ம செஞ்சோம்னா நீத்தா மாதிரி போயிடும். தயிர் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இதில் கொஞ்சமாக மல்லி இலையை தூக்கிங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச வடையை ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துருவோம். நல்லா இந்த வடை மோர்லேயே அப்படியே நல்லா ஊறி எல்லாம் பொது பொதுன்னு வரும். இப்போ வடை எல்லாத்தையும் நான் சேர்த்துட்டேன். சேர்த்து இதை அப்படியே நம்ம கலந்து கொடுத்துருவோம். நல்லா சுட சுட சாதத்தோட இதுக்கு வந்து சுட்டாப்பழம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாதத்தோட. அவ்வளோதான், மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே செத்த நேரத்தில் செஞ்சலாம். நம்ம வடை செய்ய முடியலன்னா கடையில் வாங்கிட்டால் அது ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான். நம்ம பருப்பெல்லாம் ஊற வச்சுட்டு ஈஸியாக செஞ்சிடலாம். நமக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.